இது விஜய் மாதிரியே ஸ்டாலின் இல்லை, ஸ்டாலின் கொஞ்சம் அறிவு இருக்குது, அதனால தான் அவர் ஜாக்கிரதையாக இருக்கார். எவ்வளோ திமிரும் ஆணவம் கொழுப்பும் இருந்து அந்த மாதிரி பெரிய அறிவிக்கை கொடுத்துருக்காரு. கொல்றதையும் கொண்டு போட்டு பழி வாங்குறேன்னு அடுத்தவன் மேலே பழியை போடுற கொஞ்சம் கூட மனிதாபிமானம் இல்லை. உன்னை ஜீசஸ் மன்னிக்க மாட்டார்ப்பா.
ஆய்வு பண்ணி அறிக்கை கொடுத்துட்டாங்களே, கடிதம் எழுதியிருக்கிறாங்க முதல்வருக்கு, முழுக்க முழுக்க உங்களுடைய தவறு தான் இது.
அது தே ஏங்க இதெல்லாம் ஏற்கனவே பண்ணி ரெடியாக வச்சுருக்காங்க. நிகழ்ச்சி நடக்கிறதுக்கு முன்னாடி அது லெட்டர்லாம் ரெடி. அது அது தெரிஞ்சது தானே. அது மக்கள் நாற்பத்தி ஒரு பேர் செத்தாங்களா, அதை பற்றி உங்களுக்கு கொஞ்சம் கூட அக்கறை இல்லையா? எங்களை முடக்க பார்க்குறீங்க. அந்த செத்து போன குடும்பத்துக்கு என்னடா பதில் சொல்ல போகிற நாயே சொல்லுடா. ஊடு போது உதைக்கணும்டா உன்னை எல்லாம் சும்மா விடக்கூடாது. கொல்றதையும் கொண்டு விட்டு முடக்க பார்க்குறாரு. நீ வந்து கூட்டம் போடுவ, ஜனங்களை கொல்லுவ, அப்புறம் வந்து முடக்க பார்க்குறாருன்னு சொல்லுவ. நீ உனக்கு அவ்வளோ தூரத்துக்கு ஆளுங்கட்சி மேலே வெறுப்பு இருக்குதுன்னாக்கா நீ வந்து நேராக போய் ஊடுகளுக்கு நெருப்பு வச்சுட்டு போயிருக்கலாமே. இந்த நெருப்பையை கண்டுபிடித்த ஸ்டாலின் சொல்லியிருக்கலாமே. எங்களுக்கு மாத்திரம் ஏன் கொடுக்கவில்லை? மோடிக்கு போட்டீர்களா? அமித்ஷாவுக்கு போட்டீர்களா? கேட்டிய மேடையில் ஏறிக்கிட்டு, அந்த மேடையில் அந்த வேன் மேலே ஏறிக்கிட்டு என் மைக்கை மாத்திரம் கட் பண்ணி விட்டீர்களே, ஒயர்லெஸ் மைக்கை கட் பண்ணி விட்டார்கள்.
இல்லை, விஜய்க்கு பாஜக கொள்கை எதிரி தானே, அவங்களே விஜய் ஏன் காப்பாற்ற போறாங்க?
எந்த கொள்கைக்கு எதிரின்னு என்னைக்கு சொன்னீங்க? உன் கொள்கை என்ன? கொள்கை எதிரி, உன் கொள்கை என்ன? இன்னைக்கு ஒன்றும் சொல்லியிருக்கியா? வா, எதுக்காக கட்சி நடத்துற சொல்லு முதல்ல. இதே மாதிரி தான் அவன் சிரஞ்சீவி பாட்டார். ஒரு தடவை எம்பி ஆகிட்டு ஓடி போச்சார். விஜயகாந்த் அப்படி தான் இருந்தார். ஒரு தடவை எதிர்கட்சி தலைவர் இருந்தார், காணாம படிச்சிங்க. அடுத்த ஆளு
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் மருத்துவர் ஐயா Dr.Kantharaj அவர்கள். வணக்கம் ஐயா. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த கரூர் சம்பவத்தை பயன்படுத்தி பாஜக ஒரு முகமூடி அணிஞ்சு தமிழ்நாட்டுக்குள்ள யாரை கண்ட்ரோல் எடுக்கலாம்னு சொல்லி வலம் வருதுன்னு ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறாரு. ஏற்கனவே இந்த உண்மை கண்டறியும் குழு, அந்த எம்பிக்கள் குழு வந்து ஆய்வு பண்ணிட்டு போய் திமுக அரசின் மீது தான் முழுக்க முழுக்க தவறு, விஜய் மீது தவறு இல்லைன்னு சொன்னாங்க.
அவங்க வேற. அது தான் பகல்காம அதே தாங்க.
எப்படி பார்க்குறீங்க?
உடனே நாலு நீதிபதி நாடாளுமன்ற உறுப்பினர்களை போட்டு ஒரு குழுவை போட்டு உலகம் பூரா அமிச்சாங்க. என்ன ஆச்சு? இந்தியா தீவிரவாத நாடுங்கிற பேரை வாங்கிட்டு வந்தது. ஒருத்தன் சப்போர்ட் பண்ணி பேசலையே இந்தியாவை. மாறா பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணி வந்தாங்க.
இல்லை, இன்றைக்கு கரூரில் எம்பிக்கள் தலைமையிலான குழு ஹேமா மாலினிலாம் வந்து ஆய்வு பண்ணாங்க.
அது யாருங்க? யார் யார் பாருங்க, எப்பேற்பட்ட சீசன்டு பாலிட்டீஷியன், மக்களுக்காக தன் வாழ்க்கையை அர்ப்பணித்த ஒரு அவ அவங்க புத்தி அதுதான்.
முழுக்க முழுக்க திமுக அரசு
தமிழ்நாடுனாக்க ஒரு நடிகை அனுப்புதா. அது நான் என்ன நினச்சேன்னா, அந்த ஹேமா மாலினியை பார்க்கறதுக்கு வந்து கரூரில் இருக்க மிச்ச பேர் செத்து போயிடுவான்னு நினச்சேன். ஏன்னா அவனுக்கு பண்ணுற கூட்டத்தை பார்த்தாக்க நமக்கு ஒன்றும் புரியல. இப்போ அது புத்தியோட இரு ஆட்டா பார்க்குற கூட்டம். இப்போ அது தெரிஞ்சுக்க, நடிகை வரமாட்டான்.
ஆய்வு பண்ணி அறிக்கை கொடுத்துட்டாங்களே, க கடிதம் எழுதியிருக்கிறாங்க முதல்வருக்கு, முழுக்க முழுக்க உங்களுடைய தவறு தான் இது.
அது தே ஏங்க இதெல்லாம் ஏற்கனவே பண்ணி ரெடியாக வச்சுருக்காங்க. நிகழ்ச்சி நடக்கிறதுக்கு முன்னாடி அது லெட்டர்லாம் ரெடி.
அது அது தெரிஞ்சது தானே. அது பகல்காமில் என்ன நடந்தது? அமித்ஷா தான் சொன்னார், காஷ்மீர் சுதந்திர பூமி ஆகிவிட்டது, யார் வேண்டுமானாலும் போகலாம். நம்பிக்கிட்டு போனாங்க இருபத்தஞ்சு பேர். நூறு கிலோமீட்டர் ஜாலியாக வந்து புளிச்சாதம் பிரியாணி கிரியாணி எல்லாம் சாப்பிட்டு ஜம்முன்னு வந்து ஐம்பது பேரை கொண்டு விட்டு மறுபடியும் பிரியாணி கிரியாணிலாம் சாப்பிட்டு தண்ணி அடிச்சுட்டு திருப்பி பாகிஸ்தான் போட்டால் ஒரு தீவிரவாதியை பிடிக்கல. அதுக்கப்புறம் விட்ற ட்ரோனில் வந்து ஐம்பத்தாறு இடத்த அடிச்சு விட்டேன், அங்கே இதை பண்ணிவிட்டேன். நீ சொல்லிக்கிட்டே இருக்கும்போது ஒரு ரஃபேல் விமானமெல்லாம் துண்டு துண்டாக கீழே கிடக்கிறத ஃபோட்டோ போட்டு உலகத்தில் இருக்கிற சேனல் பூரா காட்டுச்சு. அதே தான் இன்றைக்கி, அதே தான் பகல்காமில் நடந்த அந்த பீகார் எலெக்ஷனுக்காக நடந்த அந்த பகல்காம் இதில் மா மாட்டி முழிச்ச மாதிரி இங்கே வந்து ஒரு இதை விஜயை பயன்படுத்தி ஒன்றை நடத்திட்டாங்க. அதை வச்சுக்கிட்டு உண்மை கண்டறியும் குழுங்கிறதெல்லாம் ரெடியாக வச்சிருந்தது.
கரூர்ல ஸ்டா கரூர்ல ஸ்டாலின் அரசியல் பண்றாரு, இது அரசியல் இல்லாம அவியலான்னு எடப்பாடி கேட்கிறாரு. கள்ளக்குறிச்சி போனீங்களா? நைட்டோட நைட்டா கரூருக்கு வந்தீங்க, ஒரு வீடியோ வெளியிடுறீங்க, செந்தில் பாலாஜி பிரஸ் மீட் நடத்துறாரு, இதெல்லாம் அரசியல் நாடகம் இல்லாம என்ன பெரும் அவியலா அப்படின்னு கேட்கிறாரு எடப்பாடி.
கா இப்போவும் நான் கேட்குறேன், கள்ளக்குறிச்சி கள்ள எப்படி செத்தாங்க அவங்க?
கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தாங்க.
கள்ளச்சாராயம், அதுக்கு பேரே கள்ளச்சாராயம். கள்ளச்சாராயம் திருட்டுத்தனமாக காய்ச்சற சா சாராயத்தை குடிச்சு செத்தவனுக்கு முதல்வர் போய் அனுதாபம் தெரிவிப்பாரா? ஆனால் பழனிசாமி சொன்னால் நம்ம ஏற்றுக்க வேண்டியதான். ஏன்னா ஸ்டெர்லைட் ஆலையில் சுட்டு கொண்ட போது நானே டிவி பார்த்தான் தெரிந்து கொண்டேன்னார். அப்பேற்பட்ட ஆள் என இனத்தோடு சேர்ந்து வேற என்ன? ஓ விஜய்கிட்ட ஆட்சியை கொடுத்தா பழனிசாமி ஆட்சியை தான் நடக்கும். நானே டிவி பார்த்தான் தெரிந்து கொண்டேன் பாரு. அவருக்கு தாங்க அதில் அனுபவம் ஜாஸ்தி. ஸ்டெர்லைட் ஆலைக்கு சிபிஐ கிட்ட விட்டாங்க. இன்றைக்கி ஒன்று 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 என்ன ஆச்சுன்னு தெரியாது. பொள்ளாச்சி பாலியல் வழக்கு, அந்த க குற்றவாளிகள்லாம் அப்படி ரெண்டு வரல கட்டிட்டு எப்படி போய் கற்பழிச்சம் பார்த்தியா அப்படின்ட்டு கோர்ட்டுக்கு வருவாங்க. அந்த மாதிரியான சட்டம் ஒழுங்கை வச்சுருந்தவர். இப்போ இது சாத்தான்குளம் இன்றைக்கி வரல என்ன ஆச்சுன்னு யாருக்கும் தெரியாது. அந்த அதிகாரிகள் என்ன ஆனாங்கன்னு தெரியாது. கொடநாடு வழக்கு என்ன ஆச்சுன்னு தெரியாது. அதனால் பழனிசாமி தான் அதை பற்றி கரெக்டாக சொல்ல முடியும். ஆட்சியில் என்ன நான் தப்பு பண்ண பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு புத்திசாலித்தனமாக ஸ்டாலினுக்கு பண்ண தெரியலையாங்கிறார். அந்த புத்திசாலித்தனம் ஸ்டாலினுக்கு இல்லையாங்கிறார். அது அவர் சொன்னால் பழனிசாமி இந்த விஷயத்தில் மாஸ்டர் பிஹெச்டி வாங்கினவர் வந்து பழனிசாமி தான்.
அதிமுக பாஜக இருவருமே விஜய் மீது தவறில்லை, அரசின் மீது தான் தவறு.
ஒரே கட்சிங்க எப்படிங்க தான் கட்சிக்காரனை காட்டி கொடுப்பாங்க? நான் அந்த காலத்தில் சொல்கிறேன், அவர் பாஜகவினுடைய பிடியில் சிக்கிக்கிட்டாரு, அமித்ஷா பிடியில் சிக்கிக்கிட்டாரு. அவரை வந்து எங்கேயும் போக விடாமல் பிணைய கைதியாக வச்சுருக்காங்க. அமலாக்கத்துறை அதிகாரிகளை வந்து ஓய்ப்பிரிவு பாதுகாப்புங்கிற பேரில் போட்டு அவரை சுற்றி வந்து கைதி மாதிரி வச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ வச்சுக்கிற காசெல்லாம் எடுக்கிறதுக்கும் இப்போ செலவு பண்ணுறதுக்கு வழி இல்லாமல் ஒரு அருண்கிற ஒரு அமலாக்கத்துறை அதிகாரியை கட்சியில் கொண்டு போய் சேர்த்து இவ்வளோ பேரை வந்து போட்டு அவர் வந்து இப்போ ஒரு கைதியாக வச்சுக்கிட்டு இருக்கும்போது அவர் என்ன பண்ணுவார்? அதனால தான் இன்றைக்கி வந்து விஜய் மேலே தப்பு இல்லை, அப்போ யார் மேலே தப்பு? அந்த கூட்டம் யார் போட்டது?
பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய அரசாங்கம் கொடுக்கல.
பாதுகாப்பு கே நீ கேட்ட இடத்துல நீ அதுக்கு என்ன சொன்ன? எங்களுக்கு மாத்திரம் ஏன் கொடுக்கவில்லை? மோடிக்கு போட்டீர்களா? அமித்ஷாவுக்கு போட்டீர்களா? கேட்டிய மேடையில் ஏறிக்கிட்டு, அந்த மேடையில் அந்த வேன் மேலே ஏறிக்கிட்டு என் மைக்கை மாத்திரம் கட் பண்ணி விட்டீர்களே, ஒயர்லெஸ் மைக்கை கட் பண்ணி விட்டார்களாம் சொல்றார். கேட்க வேண்டியதுதான்.
இல்லை, விஜய்க்கு பாஜக கொள்கை எதிரி தானே, அவங்கள விஜய் ஏன் காப்பாற்ற போறாங்க?
எந்த கொள்கைக்கு எதிரின்னு என்னைக்கு சொன்னீங்க? உன் கொள்கை என்ன? கொள்கை எதிரி, உன் கொள்கை என்ன? இன்னைக்கு வரலும் சொல்லியிருக்கியா? வா, எதுக்காக கட்சி நடத்துற சொல்லு முதல்ல. யா என்ன செய்யல? சிரஞ்சீவி அதுதாங்க கேட்டாங்க. உன்னோட பத்து பங்கு ஸ்டா ஸ்டாராக இருந்தவர் அவர். காங்கிரஸ் கேட்டுச்சு, என்ன உன் கொள்கை? நாங்களே நிறைவேற்றுறப்ப ஆட்சியில் இருக்க நீ வர்ற வரணும் வந்து செய்யணுங்கிறதுல நாங்களே செய்கிறோம். நாங்கள் பதிலே வரல. இதே மாதிரி தான் சிரஞ்சீவி பாட்டார். ஒரு தடவை எம்பி ஆகிட்டு ஓடி போயிட்டார். விஜயகாந்த் அப்படி தான் இருந்தார். ஒரு தடவை எதிர்கட்சி தலைவர் இருந்தார், காணாம அடிச்சிங்க. அடுத்த ஆள் வராமே போயிட்டார்.
இல்லை, விஜயை ஆதரித்து பாஜகவுக்கு என்ன லாபம்?
குழப்பத்தை உண்டா. தமிழ்நாடுனாவே நடிகர்கள் சினிமாக்காரன் பின்னாடி போகிறதுங்கிறது அவங்களுக்கு அமித்ஷா அவருடைய மனசில் உழுந்துட்ட ஒரு இது. அதனால தான் நமிதா போன்ற பிரபல நடிகைகளை எல்லாம் கட்சியில் சேர்த்துனார். ஒன்றும் வேலைக்கு ஆகல. இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா காலாவதியான நடிகைகள்லாம் அவரோட தானே இருக்காங்க. அதெல்லாம் வச்சு பார்த்தாங்க, சரியாக வரல. அப்புறம் தான் பார்த்தாங்க, இது எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒரு கலவரம். இது இது வந்து ஒரு பிகினிங் தான். கரூர் கலவரம் வந்து ஒரு பிகினிங் தான். இன்னும் எலெக்ஷன் நெருங்க நெருங்க இருக்க பாஜகவுடைய ஆட்டங்கள் இருக்குது. அமித்ஷா சும்மா இருக்க மாட்டார். இன்னும் நிறைய பார்க்கலாம்.
ஸ்டாலின் சொல்றது போல திமுகவுக்கு எதிரான பல்வேறு சதிகள் இருக்கும். ஸ்டாலின் அவர்கள் சொன்னது போல பல்வேறு சதிகளை பின்னுவாங்க அப்படிங்கிற.
கண்டினியூஸாக வரும், இன்னும் நிறையா வரும். சா சாராய சாவுகள் வரும், மத கலவரம் வரும், சா ஏதோ ஒரு பண்டிகை நடத்தி அந்த பண்டிகையில் கலவரம் வந்துச்சுன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வச்சு இதெல்லாம் பாருங்கள், இந்துக்களை வந்து ப இது பண்ணாங்கன்னுவாங்க. நல்ல காலம் நவராத்திரி ஒழுங்காக முடிஞ்சு போச்சு. இதுலேயே நான் கலவரத்தை எதிர்பார்த்தேன். யார் வீட்டில் போய் பொம்மை கொல்லுவெல்லாம் உடச்சிவிட்டு திமுக தான் செஞ்சதுன்னு சொல்லுவாங்கன்னு எதிர்பார்த்தேன். இவங்களே உடச்சிவிட்டு செய்வாங்க. இன்னும் வரும். எலெக்ஷன் இன்னும் ஆறு ஏழு மாதம் இருக்குது. இப்போ இன்னும் நிறையா வரும், கண்டினியூஸாக வரும். பீகாரில் சமத்தியாக மாட்டிக்கிட்டதுனால, ராகுல் காந்தி பிடிச்சிட்டதுனால அவங்களால மேற்கொண்டு போக முடியல. ஏதோ ஞானேஷ்குமார் முடிஞ்ச வரல ட்ரை பண்ணுறாரு. இப்போ இப்போ அடுத்த அப்படி ஞானேஷ்குமார் இங்கே வந்து ரெடி பண்ணுவார். இதையெல்லாம் வச்சு தன்னுடைய எலெக்ஷனை நியாயப்படுத்துறதுக்கு பார்க்குறதார். ஆக இதில் இன்னொரு உண்மையை வெளியே வருது. பாஜகவின் பிடியில் தான் தேர்தல் ஆணையம் இன்னும் இருக்குதுங்கிறதுக்கு இதெல்லாம் ஆதாரம். ஏன்னா இதன் இதன் காரணமாக மக்கள் மீது மக்கள் திமுக மீது வெறுப்பு வந்து எதிர்த்து வாக்களித்தார்கள், அதனால் நாங்கள் ஜெயித்தோம் அப்படின்னு சொல்லி ஞானேஷ்குமார் பண்ணுற ஓட்சோர் வேலையை இங்கே பண்ண பண்ணுறதுக்கு அதை சாதகமாக்கிக்குவார்.
இல்லை, நீங்கள் அதையும் அப்படி பார்க்குறீங்க. விஜய்க்கு மக்கள் செல்வாக்கு அதிகமாகிட்டே வருது, திமுக அதை பொறுக்க முடியாமல் இது மாதிரி செஞ்சு முதற்கட்ட தலைவர்கள் மீது வழக்கு பதிவு பண்ணி அவங்கள முடக்க பார்க்குறாங்கன்னு பார்க்கலாம்ல.
இப்படித்தான் சீமானை சொன்னீங்க. சீமானிட்டு நீங்கள் தான் தோற்று போனீங்க.
இல்லை, ஆதவ அர்ஜுனா மீது வழக்கு, புசியானந்த் மீது வழக்கு, நிர்மல்குமார் மீது வழக்கு, முக்கிய
யார் மேலே உங்கள் உங்கள் மேலே எம்எல்ஏ போடுவாங்களா?
முடக்க பார்க்குறீங்க தவெகவை.
பண்ணது யார்? என்ன மக்கள். அதாங்க நான் சொல்கிறேங்க, பாஜக மக்களை மடையர்கள்னு நினைக்கிறாங்க. அது கரூர் அதை ப்ரூவ் பண்ணிச்சு, இல்லைன்னு சொல்லல. இல்லாட்டி இத்தனோடு ரெண்டு குழந்தைய தூக்கிட்டு ஒரு பொண்ணு போய் அங்கே அந்த கூட்டத்தை நிற்க நின்று சாவாள வருத்தமாக பட முடியுது. உனக்கு என்ன அப்படி மாரி
கரூர் மாவட்ட செயலாளர் கைது, நாமக்கல் மாவட்ட செயலாளர் தலைமறைவு, புஸ்ஸி ஆனந்த் தலைமறைவு, ஒரு கட்சியை முடக்க பார்க்கறது திமுக.
மக்கள் நாற்பத்தி ஒரு பேர் செத்தாங்களா? அதை பற்றி உங்களுக்கு கொஞ்சம் கூட அக்கறை இல்லையா? எங்களை முடக்க பார்க்குறீங்க. அந்த செத்து போன குடும்பத்துக்கு என்னடா பதில் சொல்ல போற நாயே சொல்லுடா. ஊடு போது உதைக்கணும்டா உன்னை எல்லாம் சும்மா விடக்கூடாது. கொன்றதையும் கொண்டு விட்டு முடக்க பார்க்கிறார்கள். நீ வந்து நீ வந்து கூட்டம் போடுவ, ஜனங்களை கொல்லுவ, அப்புறம் வந்து முடக்க பார்க்கிறார்கள்னு சொல்லுவ.
அவ்வளவு
நீ
அவ்வளவு தைரியம் இருந்தா
உனக்கு அவ்வளோ தூரத்துக்கு ஆளுங்கட்சி மேலே வெறுப்பு இருக்குதுன்னாக்கா நீ வந்து நேராக போய் ஊடுகளுக்கு நெருப்பு வச்சுட்டு போயிருக்கலாமே. இந்த நெருப்பையே கண்டுபிடித்த ஸ்டாலின் சொல்லியிருக்கலாமே. பிளானே அதுதானே, பிளானே அதுதான்.
அவ்வளவு தைரியம் இருந்தால் ஸ்டாலின் அவர்கள் என் மீது வழக்கு போடுங்கன்னு விஜய் சொல்லியுமே திமுக இது வரைக்கும் பயந்துகிட்டு விஜய் மீது வழக்கு போடல.
ஆக விஜயை மாட்டி விடுறதுக்கு பிளான் பண்ணுறாங்க. அடுத்த கலவரத்துக்கு ரெடி ஆகுறாங்க.
விஜயே சொல்லிட்டாரு, ஆனாலுமே இந்த அரசு தயங்குத வழக்கு போட. நீதிமன்றமே சொல்லிருச்சு.
அது அது இப்போ பண்ணுவாங்க, இப்போ பண்ணுவாங்க. இவ்வளோ அவரே கேட்குறாரு. அவர் ஐயா அவர் கேட்டதை ஏன் கொடுக்காம இருக்கிறீங்க? நான் தான் சொல்கிறேன், ஒரு த ஒரு நடிகனை உள்ளே போட்டிங்கன்னாக்க இந்த நடிகனுங்கள்லாம் அதுக்கப்புறம் சரியாயிடுவார்.
சொல்றாங்க ஸ்டாலினுக்கு தைரியம் இல்லை, ஜெயலலிதா இருந்தால் என்ன விஜய் உள்ள இருப்பாரு, ஸ்டாலின் ஏன் பண்ண மாட்டுறாரு?
அதை அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன், அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஒரு மிரட்டல் தான் விட்டாங்க. தம்பி கட்சியை கலைச்சிட்டு அப்பனே வேணான்ட்டு போயிடுச்சு, அவ்வளோதான் விஜய். இப்போ வந்து பேசாமல் உட்காந்துட்டு இருக்காங்க. ஏன்னா ஜெயலலிதா வந்து தமிழ்நாடு அரசாங்கம், இன்னைக்கு அவர்கிட்ட இருக்கிறது வந்து ஒன்றிய அரசனுடைய அமித்ஷா. ஆபத்தான பேருவழி, ஜாக்கிரதையா இருக்கு. எதை பற்றியும் கவலைப்படாத ஆள், எதை பற்றியும் கவலைப்படாத ஆள். ஆட்சி வேணும்னா பொண்டாட்டியை கூட விட்டுட்டு போகிற ஆசாமிங்க.
இப்போ விஜயின் அரசியல் தெரிஞ்சுதான் ஸ்டாலின் அமைதியாக இருக்கிறாருன்னு பார்க்கலாமா? விஜயுடைய அரசியல் தெரிஞ்சுதான் ஸ்டாலின் அமைதியாக இருக்கிறார்.
எதுலேயுமே உசிப்பு விடுறவங்க உசிப்பு விடுவாங்க. ஸ்டாலின் மாதிரியே இது விஜய் மாதிரியே ஸ்டாலின் இல்லை. ஸ்டாலின் கொஞ்சம் அறிவு இருக்குது, அதனால தான் அவர் ஜாக்கிரதையாக இருக்கார்.
உங்கள் உங்கள் பேச்சை கேட்டுட்டு இப்படி எல்லாம் பண்ணி பண்ணி தான் பாவம் சீமானை கொண்டு போய் மூளையில் முடக்கி போட. இன்றைக்கி சீமானை பற்றி பேசுறது விட்டீங்களே.
விஜயே சொல்கிறாருல்ல சார், நான் வீட்டில் தான் இருப்பேன் சார், பழி வாங்கினா என்னை பழி வாங்குங்கிறாரு. ஆனாலுமே இந்த அரசு தயங்குதுன்னு ஒரு கேள்வி இருக்கு.
ஏப்பா அதை வந்து நீ அந்த வீட்டுக்கு போயிருக்கலாம்ல, அந்த வீடுகளுக்கு போய் சொல்லியிருக்கலாம்ல, ஒரு வார்த்தை அனுதாபம் தெரிவிக்கல. ஆமாம் நான் கொல்லுவேன், ஆமாம் நான் கொல்லுவேன், அந்த பழியை உன் மேலே போடுவேன், என்ன என்ன பண்ணிட முடியுங்கிறார்.
அது இருபது இருபது பேர் கொண்ட குழு நியமிச்சிருக்கு.
அதுதான் லட்சுமணங்கிற பத்திரிகையாளர் தான் சொன்னார். எவ்வளோ திமிரும் ஆணவம் கொழுப்பும் இருந்தால் அந்த மாதிரி அறிவிக்கை கொடுத்துருப்பேன். கொல்றதையும் கொண்டு போட்டு பழி வாங்குறேன்னு அடுத்தவன் மேலே பழியை போடுறேன். வெக்க உனக்கு இது கொஞ்சம் கூட மனிதாபிமானம் இல்லை தான் கேள்வி. உன்னை ஜீசஸ் மன்னிக்க மாட்டார்ப்பா. அவதார புருஷனா உன்னை நினச்சிக்கிட்டு வந்து கூட்டத்தை பார்த்து இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருந்து இன்னும் என்னால் மறக்க முடியாது. ஒயர்லெஸ் மைக்கை வச்சுக்கிட்டு மைக்கை கட் பண்ணிட்டாங்கன்னு பாரு. மக்களை எவ்வளோ மடையனா நினச்சிக்கிட்டு இருக்க, நீ எவ்வளோ அறிவு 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 ஜீவியாக இருக்கேங்கிறது அதில் தான் புரிஞ்சுது எனக்கு. நான் ஏதோ லயோலா காலேஜெல்லாம் படிச்சிருக்காருன்னு நினச்சேன், பார்த்தா காலி குடம் காலி குடம் தெரிஞ்சு.
நன்றி சார், நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி சார்.